இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள.
ஒரு பேங்கில் நடந்த சம்பவம் இது. இது உண்மை கிடையாது, ஜஸ்ட் ஒரு காமெடிக்காக தான். இருந்தாலும் இந்த மாதிரி ஆளுங்களை நீங்கள் பேங்கில் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன ஏதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பேங்கில் இரண்டு நபர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அதில் முதலாவது நபரோ, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் பேனா தர முடியுமா? இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணிட்டு கொடுத்துட்றேன். அதுக்கு இரண்டாவது நபரோ, சார் பார்த்தா படித்த வராட்டம் இருக்கீங்க, வரும்போது பேனா கொண்டு வர மாட்டீங்களா? சார் பேனா கேட்டால் தர முடியும், இல்லை முடியாது அப்படின்னு சொல்லுங்க. இதுக்கு எதுக்கு படிச்சிருக்கே இல்லையான்னு அப்படின்னு கேட்கணும்? பின்ன எப்படி கேட்கணுங்கிறீங்க? பேங்குக்கு வர்றோம்னு தெரியுதுல்ல, அப்போவே பாக்கெட்டில் பேனாவை எடுத்து சொருகி வச்சுக்க தெரியணும்ல. சாரி சார், மறந்துட்டேன். ஆமாம், இப்படி சொல்லி தப்பிச்சுக்குங்க. இதில் தப்பிக்கிறதுக்கு என்ன இருக்குது? நீ பேனாவை கொடுக்கவே வேணாம் ஐயா, ஆளை விடு. அது எப்படி பேனா கேட்கும்போது சார் அப்படின்னு மரியாதையாக கேட்க தெரியுது, முடியாதுன்னு சொன்ன உடனே நீ வா போன்னு மரியாதை குறையுது. ஐயா நண்பரே, சார் போதுங்களா மரியாதை? உங்ககிட்ட தெரியாமல் பேனா கேட்டுட்டேன், விட்டுடுங்க. நான் பக்கத்தில் இருக்க யார்கிட்டயாவது பேனா வாங்கிக்கிறேன். அப்பவும் ஓசியில் தான் பேனா வாங்கணும்னு தான் நினைக்கிறீங்க. போய் பேனா வாங்கிட்டு வந்து எழுதணும்னு தோண மாட்டேங்குது இல்லை உங்களுக்கு? கொஞ்சம் என்னை விடுறீங்களா? எனக்கு பேனாவும் வேணாம் ஒன்றும் வேணாம், அவசரமாக போகணும். நில்லுங்க சார், பேனா கேட்டீங்க, நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வீட்டுக்கு போயோ இல்லை கடையில் வாங்கியோ பேனா வாங்கிட்டு வந்து எழுதணுமில்ல. அதை விட்டுட்டு ஒன்றும் வேணாம்னுட்டு ஓடுறதா? ஐயா சாமி, தெரியாமல் உங்ககிட்ட வந்து பேனா கேட்டுட்டேன். இன்னைக்கு முழிச்ச மொழி சரியில்லை. நீங்கள் பேனா கொண்டு வராததுக்கு உங்கள் விதியை காரணம் சொல்லாதீங்க, அது உங்கள் மறதி குணம். இல்லை இல்லை, அது பொறுப்பில்லாத தனம். யோ என்னையா பொறுப்பில்லை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க? தம்பி சும்மா துள்ளாதீங்க. உங்கள் வயசு என்ன, என் வயசு என்ன? நீங்கள் மட்டும் என்னை வா போ அப்படின்னு பேசலையா? நான் எப்பயா உன்னை வா போன்னு பேசினேன்? கொஞ்சம் முன்னாடி தான் பேசுனீங்க. வேண்டாயா, அதுதான் பேனாவும் வேணாம் ஒரு மண்ணும் வேணாங்கிறனே. இப்போ ஆளை விட்டால் போதும், நான் நிம்மதியாக போயிடுவேன். தாராளமாக போங்க தம்பி, நானாக உங்களை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கேன். ஏதோ பேனா கேட்டிங்களேன்னு உங்களுக்கு கொஞ்சம் நல்லது சொல்லலாமேன்னு நினச்சேன். ஏயா நீ நல்லது நினச்சா இப்படி பேசியே கொள்கிற, இது ஆண்டவனுக்கே அடுக்காது. காலையிலேயே வந்து என் உசுரை வாங்கிக்கிட்டு இருக்கியே. உசுரை வாங்கிறது நானா இல்லை நீங்களா? சிவனேன்னு எழுதிக்கிட்டு இருந்தவங்ககிட்ட வந்து வம்பை வளர்த்துட்டு இப்போ நான் தான் உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க. ஐயோ ஐயோ, என்னை விடியா, நான் போகிறேன். எனக்கு பேனாவும் வேணாம் ஒரு மண்ணும் வேணாம். அப்பொழுது வேகமாக ஒரு பெண் அங்கே ஓடி வருகிறாள். வந்தவள் பேனா கேட்டவனை தள்ளிவிட்டு எதிரில் இருந்த அந்த ஆளிடம் சென்று, ஏங்க எழுதுறதுக்கு பேனா வாங்கினா கொடுக்க தெரியாதா? நான் பாட்டுக்கு மறந்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வரேன். சாதாரண இந்த பேனாவுக்காக ஏன் சார் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க என்று சொல்லிவிட்டு அந்த ஆளிடமிருந்து பேனாவை பிடுங்கி கொண்டு அந்த பெண் செல்கிறாள். அந்த இரண்டாவது நபரிடம் பேனாவை கேட்ட அந்த முதல் நபரோ அவரை காரி துப்புவது போல ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து செல்கிறார். இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.